அரசு மருத்துவமனை கட்டிலில் நீண்ட நேரமாக மயக்க நிலையில் படுத்திருந்த குமாரின் கண்கள் மெதுவாக திறந்து மூடின. மருத்துவமனை பணியாளர்கள் யாரும் அப்போது அருகில் இருக்கவில்லை. அதனால் அதனை யாரும் அவதானிக்கவில்லை. அவனை மருத்துவமனையில் சேர்த்தவர்களுக்கோ அல்லது மருத்துவமனை பணியாளர்களுக்கோ அவன் யார் என்பது தெரியாது. அவன் யாரென அறியக்கூடிய எந்த தடயமும் அவனிடத்தில் காணப்படவில்லை. மருத்துவமனையில் அவன் சேர்க்கப்பட்ட போது அவன் மயங்கிய நிலையிலேயே இருந்தான். அவன் யார் என்பதை மயக்கம் தெளிந்து அவனே சொல்ல வேண்டும். அல்லது செய்திகள் மூலமாகவோ அல்லது விளம்பரங்கள் மூலமாகவோ அவன் தேடப்பட்டால் மட்டுமே அவன் யார் என்பது வெளியே தெரிய வரும். மீண்டும் குமாரின் கண்கள் மெல்ல பாதியளவு திறந்தன. முழுமையாக கண்களை திறக்க முடியவில்லை. ஆனால் இப்போது அவனுக்கு வெளிச்சூழலை உணரும் ஆற்றல் கிடைத்த உணர்வு அவனுள் ஏற்பட்டிருந்தது. அது பார்வையாளர்கள் நேரமில்லை என்பதை அவனால் உணர முடிந்ததுடன் நோயாளர்களுக்காக அங்கு வைக்கப்பட்டிருந்த தொலைக்காட்சி பெட்டி இயங்கிக் கொண்டிருந்ததும் அவன் காதுகளுக்குள் கேட்கிறது. சில மணித்தியாலங்களுக்கு முன் நடந்தவற்றையும் அவனால் நினைத்து பார்க்க இப்போது முடிகின்றது. குமார் தமிழ்நாட்டின் மேட்டுப்பாளையத்தின் பிரபல்யமான கல்லூரி ஒன்றின் மாணவன். அவன் தனது பட்டப்படிப்பின் இறுதியாண்டு பரீட்சையை நேற்று எழுதியிருந்தான். வீட்டுக்கு செல்வதற்கு முன் தனது நெருங்கிய நண்பர்கள் மூவருடன் சுற்றுலா ஒன்றுக்கு திட்டமிட்டு இன்று நீலகிரிக்கு வந்து சேர்ந்தான். தமிழ்நாட்டின் நீலகிரி மாவட்டத்தில் கோத்தகிரி வட்டம் மற்றும் கோத்தகிரி ஊராட்சி ஒன்றியம் ஆகியவற்றின் தலைமை நகரமாகவும் முதல்நிலை பேரூராட்சியாகவும் கோத்தகிரி நகரம் விளங்குகின்றது. இங்கு தேயிலை தோட்டங்களும் தேயிலை தொழிற்சாலைகளும் அதிகம் உள்ளன. இந்த நகரம் மேற்கு தொடர்ச்சி மலையில் 1990 மீட்டர் உயரத்தில் மேட்டுப்பாளையத்தில் இருந்து 32 கிலோமீட்டர், உதகமண்டலத்திலிருந்து 30 கிலோமீட்டர், குன்னூரிலிருந்து 24 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. கோத்தகிரியில் கொடநாடு காட்சி முனை, சல்லிவன் நினைவகம் மற்றும் கேத்தரின் அருவி போன்ற அழகான சுற்றுலா தலங்கள் காணப்படுகின்றன. நீலகிரி மாவட்டத்தின் கிழக்கு கோடியில் கோத்தகிரிக்கு கிழக்கே 18 கிலோமீட்டர் தொலைவில் கொடநாடு காட்சி முனை அமைந்துள்ளது. கடைக்கோடியில் இந்த இடம் அமைந்துள்ள காரணத்தால் விளிம்பு நிலை நாடு என்றும் இப்பகுதி அழைக்கப்படுகின்றது. கேத்தரின் அருவி என்பது கோத்தகிரியில் உள்ள ஓர் இரட்டை அருவியாகும். அது மேட்டுப்பாளையம் சாலையிலிருந்து அரவேணு பிரிவு சாலையில் உள்ளது. கோத்தகிரியின் முதன்மையான சுற்றுலாத்தலமான இது மிக உயரமான இடத்திலிருந்து தரையில் வந்து விழுகின்றது. அருவி விழக்கூடிய மலை நீலகிரி மலைகளில் இரண்டாவது மிக உயர்ந்த இடமாக உள்ளது. இந்த அருவியின் உயரம் ஏறக்குறைய 250 அடி ஆகும். இந்த அருவியை முழுமையாக பார்க்க வேண்டுமானால் டொல்பின் மூக்கு என்ற இடத்திலிருந்து பார்த்தால்தான் தெரியும். என்றாலும் ஒரு சாலையில் அருவியின் உச்சியை பார்ப்பது சாத்தியமாக காணப்படுகின்றது. இவ்வாறான பல அழகிய அம்சங்கள் பொருந்திய நீலகிரி மாவட்டத்தின் சுற்றுலா தலங்களை பார்த்து ரசித்து கொண்டே இனிமையாக கழிந்து கொண்டிருந்த பொழுதை தமது ஸ்மார்ட் போன்களுக்குள் புகைப்படம் செல்வி என குமாரன் நண்பர்களும் பதிவு செய்து கொண்டிருந்தார்கள்.
கடந்த சில வாரங்களாக பரீட்சைக்கு தயார்படுத்துவதில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டதனால் ஏற்பட்ட மன அழுத்தம் இயற்கையின் எழிலை ரசிப்பதில் கரைந்து கொண்டிருந்தது. கேத்தரின் நீர்வீழ்ச்சிக்கு அருகே வரும் தடாகத்தை வந்தடைந்த போது மன அழுத்தம் முற்றிலுமாக மறைந்து போன ஓர் உணர்வை அவர்களுக்கு கொடுத்தது. அங்கும் தேவையான புகைப்படம், செல்பி என குமாரன் நண்பர்களும் சேர்ந்தும் தனித்தனியாகவும் பதிவு செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது நீர்வீழ்ச்சிக்கு அருகே தடாகம் முன் நின்று செல்வி எடுக்க முயன்ற குமார் நிலை தடுமாறி தடாகத்தில் வீழ்ந்து வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டான். அது அவன் நினைவுக்கு வந்ததனால் தான் சுய நினைவுக்கு வந்துவிட்டதை உணர்ந்து கொண்டான். வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட தன்னை யாரோ காப்பாற்றி மருத்துவமனையில் சேர்த்துள்ளார்கள் என்பதனையும் புரிந்து கொள்ளும் அளவிற்கு அவன் மனநிலை தேறியிருந்தது. நோயாளர்களுக்காக அங்கு வைக்கப்பட்டிருந்த தொலைக்காட்சியில் வாசிக்கப்படும் செய்தி அவனுக்கு இப்போது மிகவும் தெளிவாக கேட்கின்றது. நீலகிரி மாவட்டத்தின் கோத்தகிரியில் அமைந்துள்ள கேத்தரின் நீர்வீழ்ச்சிக்கு அருகே தடாகம் முன் செல்வி எடுக்க முயன்ற இளைஞர் ஒருவர் நிலை தடுமாறி தடாகத்தில் விழுந்து வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டான். அவனை காப்பாற்ற நீரினுள் குதித்த நண்பர்கள் மூவரும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டனர். தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு பணியினர் 3 மணி நேரத்துக்கு மேலாக போராடி மூவரின் உடல்களை கண்டுபிடித்துள்ளனர். ஒருவரது உடலை இன்னமும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆற்றில் அதிக வெள்ளம் காரணமாக உடலை தேடும் பணியில் தொய்வேற்பட்டுள்ளது என செய்தியில் தெரிவிக்கப்பட்டது. தன்னை காப்பாற்ற முயன்ற நண்பர்கள் உயிர் பிரிந்துள்ள செய்தி அவனை மீண்டும் ஆற்றில் அடித்துச் சென்ற உணர்வை அவனுக்கு கொடுக்க அவன் திரும்பவும் மயக்க நிலைக்கு சென்றான்.